இரண்டு கிரகங்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட கிரகங்கள் சேரும்போது அந்த நட்சத்திர பாகை இடைவெளி சேர்க்கை விதி என்று ஒரு விதியை சேர்க்கின்றோம். அது அந்த கிரகங்கள் எவ்வளவு வலுவாக சேர்ந்துள்ளன என்பதை அறிந்து கொள்வதற்கு உபயோகப்படுகின்றது. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட கிரகங்கள் சேரும்போது அந்த இடைவெளி என்பது 3 டிகிரி, அதாவது 3 பாகை 20 கலை, அந்த இடைவெளிக்குள் இருந்தால் அந்த கிரகங்களுடைய சேர்க்கை என்பது மிகவும் வலுவான சேர்க்கையாகும். 3.20 பாகை 6.40 பாகை, அதாவது 3.20 டிகிரி 6.40 டிகிரி வரை இடைவெளி இருந்தால் வலுவான சேர்க்கை, ஸ்ட்ராங் கன்ஜெக்ஷன். 6.40 முதல் 10 டிகிரி இடைவெளி இருந்தால் மிதமான விளைவை உண்டாக்கும் சேர்க்கையாகும், நடுத்தரமான விளைவை உண்டாக்கும் சேர்க்கையாகும். 10 டிகிரி முதல் 13.20 டிகிரி இடைவெளி இரண்டு கிரகங்களுடைய அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்படும் போது அந்த சேர்க்கை அமைப்பு இருந்தால் அது பலவீனமான அல்லது பெரிய செல்வாக்கு செயலற்ற சேர்க்கை. அதாவது 10 டிகிரி முதல் 13.20 டிகிரி வரையான அந்த இடைவெளியில் கிரகங்கள் சேர்க்கை பெற்றிருக்கும் போது அது பலவீனமான சேர்க்கையாக, பலவீனமான ஒரு செயல் தரக்கூடிய அல்லது பெரிய செல்வாக்கை ஏற்படுத்தாத ஒரு சேர்க்கை இணைவு கன்ஜெக்ஷன் என்று சொல்லலாம். ஐந்தாவது 13.20 டிகிரிக்கு மேல் உள்ள இடைவெளியில் கிரகங்கள் சேரும்போது கிட்டத்தட்ட செயலற்ற ஒரு சேர்க்கை, ஒரே வீட்டை மட்டுமே பகிர்ந்து கொள்கின்றன என்று, ஒரே ராசியை பகிர்ந்து கொள்கின்றன என்று மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். சேர்க்கை பலன் அதிகமாக ஏற்படாது. ஒரே வீட்டை பகிர்ந்து கொண்டதனுடைய அம்சத்துக்குண்டான பலன்களை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும்.